அமெரிக்காவிடம் 24,000 துப்பாக்கிகள் வாங்கும் இஸ்ரேல், பாலஸ்தீனியர்களை தாக்க புதிய திட்டமா என்ற சந்தேகம். அமெரிக்கா ஆயுத நிறுவனங்களிடமிருந்து 24,000 எண்ணிக்கையிலான M16 rifle துப்பாக்கிகள் கேட்டு இஸ்ரேல் ஆர்டர் கொடுத்துள்ளது. இந்த துப்பாக்கிகளை இஸ்ரேலுக்கு விற்பனை செய்ய அமெரிக்க நாடாளுமன்றம் ஒப்புதல் அளிக்க வேண்டும். அதற்கு பிறகே ஆயுத கம்பெனிகள் இந்த துப்பாக்கிகளை விற்பனை செய்ய முடியும். இது குறித்த தகவலை அமெரிக்க வெளியுறவுத்துறை நாடாளுமன்ற பரிந்துரைக்கு அனுப்பியுள்ளது. இந்நிலையில் எதற்காக தற்போது இஸ்ரேல் திடீரென்று 24,000 துப்பாக்கிகளை ஆர்டர் செய்கிறது என்கிற சந்தேகம் அமெரிக்க அரசியல்வாதிகளுக்கு ஏற்பட்டுள்ளது. தற்போது காசா மீது இஸ்ரேல் குண்டுமழை பொழிந்து அழித்து வருவதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி குழம்பிய குட்டையில் மீன் பிடிக்கும் விதமாக மேற்கு கரையில் உள்ள பாலஸ்தீனியர்களின் நிலங்களை யூத ஆக்கிரமிப்பாளர்கள் தொடர்ந்து ஆக்கிரமித்து வருகின்றனர். எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள் மீது கொடூர தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதற்கு இஸ்ரேல் ராணுவம் மற்றும் போலீசாரும் உடந்தையாக உள்ளனர். இதனால் பாலஸ்தீனியர்களின் பல நிலங்கள் பறிபோயுள்ளன. இதுவரை சுமார் 120 பாலஸ்தீனியர்கள் மேற்கு கரையில் ஒரே மாதத்தில் கொல்லப்பட்டுள்ளனர். நூற்றுக்கணக்கானோர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். தற்போது இந்த துப்பாக்கிகள் யூத ஆக்கிரமிப்பாளர்களின் கைக்கு செல்லும் என்றும் அதுவே இஸ்ரேலின் திட்டம் என்று ரிபப்ளிக் கட்சியின் செனட் உறுப்பினர் கிறிஸ் வான் ஹோலன் உள்ளிட்ட பலரும் கவலை தெரிவித்துள்ளனர். இது குறித்து விளக்கம் அளித்துள்ள இஸ்ரேல், இந்த துப்பாக்கிகள் மேற்கு கரை ஆக்கிரமிப்பாளர்களின் கைக்கு செல்லாது என்று உறுதியளித்துள்ளது.